ஒற்றை நாயகரின் சரித்திர வரலாறு. ஹாய் ஹலோ வீவர்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த சந்தோஷமான மாதத்தில் ஒரு ரகசிய வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். வாங்க, இன்று மகிழ்ச்சியோடு இன்றைய ஆகாரமாய் வாக்குத்தத்தத்தை பார்ப்போம். உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக. லூக்கா இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இன்று உன்னதத்திலே மகிழ்ச்சி உண்டானது, பூமியிலே சமாதானம் உண்டானது, மனுஷராகிய நம்மேல் அன்பின் நேசம் உண்டானது என்று கர்த்தரின் சேனைகள் கூட்டம் சொன்னது. காரணமோ, இன்று இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்து விட்டார் என்ற செய்தியை நான் உங்களிடம் சொல்லும் இந்த தருணம் தேவ சேனைகள் உங்கள் முன்னின்று உங்களை வாழ்த்திய மகிமையின் வார்த்தையே இது. மூவானத்துக்கும் மகிழ்ச்சி, பூமியில் உள்ள எல்லா மனுஷருக்கும் இனி சமாதானம் குறைவில்லாமல் உண்டு. அன்பும் நேசமும் அதனால் மகிழ்ச்சியின் ஆனந்தமும் நம் வாழ்விலே உண்டு. இது உலக கொண்டாட்ட நாள். ஏன் தெரியுமா? ஒரு ஆணின் துணையின்றி பெண் குழந்தை பெற்றிருக்க முடியுமா என்றால் முடியாது. முடியும் என்றால் அந்த குழந்தை அதிசயம் அல்லவா? அதுவே சரித்திரம் அல்லவா? அந்த ஒற்றை நாயகர், சரித்திரத்தின் சொந்தக்காரர் நம் இயேசு ஒருவரே. நமக்காக, நம் சந்தோஷத்திற்காக சமாதான கிறிஸ்துவாய் பிறந்து விட்டார். பெருமையோடு சொல்வோமே, இனி கொண்டாட்டம் தான். Happy Christmas.